Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருக்கும் தலம் நூற்றி ஏழாவது தலம். காவிரி தென்கரை தலங்கள்னு வரும்பொழுது நாற்பத்தி நாலாவது தலம். சரி, இந்த தலத்திற்கு எப்படி செல்ல வேண்டும்? இப்போ மயிலாடுதுறையிலிருந்து ஒவ்வொரு தலமாக பயணித்தோம். பூம்புகார் போயிடலாம். பூம்புகாரிலிருந்து மயிலாடுதுறை வரும் பொழுது அந்த மார்க்கத்தில் வரும் பொழுது இருக்கக்கூடிய தலம்தான் திருவலம்புரம். மேல பெரும்பள்ளம் அப்படின்றது இன்னொரு பேர். இந்த தலத்திற்கு தேவார முதலிகள் மூவரும் சம்பந்தர், அப்பர், சுந்தரர் மூவரும் வந்து இறைவனை போற்றுகின்றார்கள். அது ஏன் வலம்புரம்? இறைவனுடைய பெயரும் வலம்புரநாதர். இறைவியின் பெயர் வடுவகிர்கண்ணி, இன்னொரு பெயர் பத்மநாயகி. இந்த எல்லா புராணங்களையும் அனுபவிப்போம். ஏன் வலம்புரநாதர்? திருவலஞ்சுழி அப்படின்ற நுரை பிள்ளையாரை பற்றி பார்த்தோம். சுவாமிமலைக்கு அருகே குடந்தையை பார்க்கும் பொழுது அந்த வலஞ்சுழியில் இறங்கிய வலஞ்சுழி பக்கத்தில் இப்போ நான் சொல்கிற எல்லா கோயில்கள் பக்கத்துலேயும் ஒரு காலத்தில் காவிரியானவள் அப்படியே அழகா வளமாக சென்று கொண்டிருப்பாள். அந்த வலஞ்சுழியில் ஹேரண்ட மகரிஷின்றவர் இறங்குகிறார். அப்படியே வலமாக வரார். வலஞ்சுழின்றதே வலம். அப்படியே வலமாக வலது கை பக்கமாக வந்தால் இந்த தலத்துக்கு வந்துடுறார். அதனால வலம்புரநாதர்ன்றது இந்த ஆலயத்துக்கு இருக்கக்கூடிய இறைவனுடைய பேர். அந்த ஹேரண்ட மகர்ஷி எப்படி வந்தார்? வலஞ்சுழியிலேருந்து நீர்மார்க்கமாகவே இப்படி வந்துட்டார். அதனால இங்க அவருடைய சமாதியும் இருக்கு. ஒரு இறைவனுடைய கோயில் என்றாலே அதில் விசேஷம். அதிலும் தேவாரம் பாடப்பெற்ற தலம் என்றால் இன்னும் விசேஷம். அதிலும் மூவராலும் பாடப்பட்ட தலம் இன்னும் விசேஷம். இது தவிர முனிவர்களோ சித்தர்களோ சமாதி அடைந்த ஆலயம் என்றால் மிக மிக விசேஷம். இதுக்கு மேல விசேஷத்துக்கு என்னங்க குறைச்சல்? செல்வ வளம் அப்படின்னாலே காக்கும் கடவுளாக திருமாலையும், பணம் அப்படின்னாலே யாரை நம்ம வணங்குவோம்? லக்ஷ்மி தேவியையும் வணங்குவோம். திருமால் தனக்கான ஆயுதங்களை, சக்திமிக்க ஆயுதங்களை வாங்குவதற்காக சிவ தவம் புரிய எண்ணினார். அப்படி தவம் பண்ணும் பொழுது, இப்ப கூட கணவர் வெளிநாட்டுக்கு போகணும், மனைவி ரொம்ப அழகா இருக்காங்க, தனிமையா இருக்காங்கன்னா கொஞ்சம் பயப்படுவாங்க. இவளுக்கு பாதுகாப்பு எங்க? தன்னுடைய தாய் தந்தையர் இல்லது அவளுடைய தாய் தந்தையர், இப்படி பொறுப்பா இருக்கிறவங்க கிட்ட தானே விட்டுட்டு போவாங்க. அப்படி பெருமாள் என்ன பண்ணாராம், தாயாரை கொண்டு வந்து தன்னுடைய சகோதரி இல்லையா, அதனால பராசக்தி உமாதேவியிடம் இந்த ஆலயத்தில் விட்டு விட்டு சென்றாளாம். அது கொஞ்ச நாள் ஆச்சாம் அவர் தவம் பண்ண. அது வரைக்கும் லக்ஷ்மி தேவி தேவியானவள் இங்க இருக்கக்கூடிய பத்மநாயகி என்று புகழப்படும் உமாதேவியோடு தோழியாக இருந்தாள். இங்க சிவபூஜை செய்கின்றார் விஷ்ணு. அப்படியே சிவபூஜையில் இருந்து சிவபூஜையின் பலனாக திருமாலுக்கு சக்கராயுதமும் கதையும் கிடைக்கிறது. சக்கராயுதம், கதை. நீங்க கூட பெருமாளுடைய அற்புதமான மூர்த்தம் பாருங்க. சங்கு சக்கரம் கதை இருக்கும், நந்தகின்ற வாள் இருக்கும், பத்மம் இருக்கும், அதாவது தாமரை மலர். அப்படி இறைவனுக்கு சக்கரமும் அவருடைய கதையும் வரமாக கிடைக்கிறது. அந்த வரம் கிடைத்த சந்தோஷத்தில் ஓடி வரார். வந்து தன்னுடைய மனைவியை உமாதேவியிடம் சொல்லிவிட்டு அழைத்து செல்லலாம் அப்படின்னு வரும்பொழுது வடுவகிர் நாயகி பத்ம நாயகி என்ற பெயருடைய இந்த அம்பிகை தன் பங்கிற்கு தன்னுடைய அண்ணன் அண்ணியார் அவர்களுக்கு ஒரு சங்கையும் பத்மத்தையும் தருகின்றார். அதனால்தான் அங்க திருமாலுக்கு கையில் சங்கு, இறைவன் சிவபெருமானிடம் இருந்து வந்த சக்கரம், அவர்களிடமிருந்து வந்த பத்ம, பத்மம்னா தாமரை. அதனால தான் உமாதேவிக்கு பத்மநாயகின்னு பேர். இப்படி கை நிரம்ப, அதாவது இந்த ஆலயம் செல்ல வேண்டுமா, சென்று வாருங்கள், கை நிறைய நமக்கு பலன் கொடுத்து அனுப்புவார்கள் இங்கு இருக்கக்கூடிய இறைவனும் இறைவியும். ஏன் நம்மை காக்கும் கடவுளாக இருக்கக்கூடிய திருமாலுக்கும் திருமகளுக்குமே கை நிறைய கொடுத்து அனுப்பியவர்கள் நமக்கு எவ்வளவு கொடுப்பார்கள். எந்த ஒரு குறை இருந்தாலும் சென்று வழிபாடு செய்ய வேண்டிய தலம் மேல பெரும் பள்ளம். சரி, ஏன் அந்த வலம்புரம் அப்படிலாம் வந்ததுக்கு பார்த்தோம். அது என்ன மேல பெரும் பள்ளம்? இங்க இருக்கக்கூடிய லிங்கத்திருமேனியில் ஆவுடையார்னு இருக்கும், மேல பானம் இருக்கும். பானத்திற்கு உச்சியில் ஒரு கையே விடக்கூடிய அளவு ஒரு பள்ளம் இருக்கும். அதனால இறைவனுக்கு புனுகு சாத்துவார்கள். எப்பொழுதாவது குவளை வைத்து தான் அபிஷேகம். அப்படி புனுகு சாத்துவார்கள். மேல பள்ளம் இருக்கிறதுனால இந்த ஊருக்கே மேல பெரும் பள்ளம் அப்படின்ற ஒரு பேர். எவ்வளவு அழகா ஒவ்வொரு பெயருக்கும் தலத்திற்கும் இறைவனுடைய நாமத்திற்கும் காரணம் வைத்து முன்னோர்கள் வழிபாடு செய்திருக்கின்றார்கள். நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகள் பேர் கூட ஒரு காலத்துல அந்த பாட்டனார் பாட்டியினுடைய பெயரா இருக்கும். இல்லை எந்த ஊர்ல வாழறோமோ அந்த ஊர் இறைவன் இறைவியா இருக்கும். மதுரைனா மீனாட்சி, காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரன் இருக்கும், இல்லை வரதராஜன் இருக்கும் வைணவர்கள் பேர்லாம், பெருந்தேவின்னு இருக்கும் வைணவ பெண் குழந்தைகள், சைவ குழந்தைகள் பேர் காமாட்சின்னு இருக்கும், கச்சியப்பர்னு இருக்கும். இப்படி தான் இருக்கும் பேரெல்லாம். இன்று ஒன்று மூதாதையர்கள் பேர், இல்லை ஊர் இறைவன் குலதெய்வம் பெயர், இல்லையா ஒரு காரண பெயராவது இறைவன் வரலாறோடு தொடர்பு கொண்டு வைக்கலாம்.
எந்த வரலாறும் இல்லாமல் நாகரிகத்திற்கு மட்டும் பெயர் சூட்டுகின்றோம் அல்லவா? அந்த விஷயத்துல இன்றைய நாகரிக பெற்றோர்கள் கொஞ்சம் சிந்திக்க வேண்டும். இப்படி எதை கேட்டாலும் வளத்தையும் அருளையும் அள்ளித்தரும் இறைவனையும் இறைவியையும் வணங்கி எல்லா நலமும் பெறுவோமாக. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.